அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் அறுநூற்றி எழுபத்தேழு இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் எழுநூற்றி முப்பத்தஞ்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் நானூற்றி முப்பத்தேழு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எட்டு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு நாலு ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி நாற்பது. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பது பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பது பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி மூணு முந்நூற்றி எண்பது. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூறு நூற்றி நாற்பத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தொன்று முந்நூற்றி பத்தொம்போது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி பதிமூணு. ஒன்றாம் நம்பர் பி போலி மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி பதிமூணு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதிமூணு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு. ஒன்பது எட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தொம்போது நூற்றி முப்பத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தொம்போது. ரெண்டு ஒன்பது பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டு ஒன்பதாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ரெண்டு நானூற்றி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி மூணு இரநூத்தி முப்பத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி மூணு. இதில் ஒன்று மூணு அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி முப்பத்தேழு. ஒன்றாம் நம்பர் ஏ போலி மூணாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு அறுபத்தொம்போது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி ஐம்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பி போல் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றேழு ஜீரோ எண்பத்தேழு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி தொண்ணூற்றேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றேழு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி அறுபது. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபது பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது இருபது. இதில் முதல் கிரம நம்பர் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று நாற்பது. இதில் முதல் கிரம நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. அடுத்தது இரநூறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எழுபத்தி நாலு டபுள் ஜீரோ. இதில் முதல் கிரம நம்பர் எட்நூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஒன்று ஐநூற்றி முப்பது. இதில் முதல் கிரம நம்பர் முந்நூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தி மூணு நானூற்றி ஐம்பத்தி மூணு. இதில் முதல் கிரம நம்பர் நானூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தொன்று எழுநூற்றி முப்பத்தி நாலு. இதில் முதல் கிரம நம்பர் முந்நூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தொன்று மூணு ஒன்று. அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பதிமூணு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பதிமூணு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதிமூணு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தேழு எண்பத்தி எட்நூற்றி எண்பத்தொன்று. இதில் முதல் கிரம நம்பர் இரநூத்தி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தேழு ரெண்டு ஆறு அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஆறு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஆறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஆறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரம் இருபத்தி ரெண்டு. இதில் முதல் கிரம நம்பர் தொள்ளாயிரத்தி நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம். அடுத்தது எட்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தெட்டு எட்நூற்றி எழுபத்தொம்போது. இதில் முதல் கிரம நம்பர் முந்நூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தெட்டு மூணு ஏழு அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கான சல் எழுநூற்றி முப்பத்தஞ்சு. ஏழாம் நம்பர் ஏ போலியும் மூணாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தொன்று நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் முதல் கிரம நம்பர் முந்நூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ஒன்று. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நண்பா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை நானூற்றி முப்பத்தேழை பெருக்கும்போது எவ்வளோ நம்பர் ரெண்டு டபுள்ஸில் மேட்ச் ஆகிருக்குன்னு பாருங்கள். எழுநூற்றி நாற்பது இதில் ஒன்று, தொள்ளாயிரத்தி பதிமூணு இதில் ஒன்று மூணு டபுள்ஸில் மேட்ச் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டு மேட்ச் ஆகிருக்கு. அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதில் மேட்ச் ஆகிருக்கு. நூற்றி முப்பத்தேழு ஒன்று மூணு மேட்ச் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் அறுநூற்றி பதிமூணு ஒன்று மூணு மேட்ச் ஆகிருக்கு. எட்நூ இரநூத்தி ஆறு இதில் ரெண்டு ஆறு மேட்ச் ஆயிருக்கு. எழுநூற்றி எழுபத் எழுநூற்றி முப்பத்தஞ்சு ஏழு மூணு மேட்ச் ஆயிருக்கு. ஏகப்பட்ட எண்கள் மேட்ச் ஆகிருக்கு. முயற்சி செஞ்சு பாருங்கள் பெருக்கல் முறையில். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் வரலான்னு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாள் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். ரெண்டாம் தேதி samruddhi sm இருபத்தி ஏழாவது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுக்கு என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்பது நாச்சு, ஒன்றாம் பி வந்து மூணு ஆச்சு, ஒன்றாம் சி வந்து பத்து நாச்சு, அஞ்சு ஆச்சுன்னா மாதம் பதினாலு, இதில் ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு ஆச்சு, ரெண்டாம் பி வந்து எட்டு ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி வந்து நாலு ஆச்சு, மூணாம் பி வந்து எழுபத்தேழு நாள் ஆச்சு, மூணாம் பி வந்து இன்றைக்கி ஒன்று கொடுக்குறாங்க. மூணாம் நம்பர் சி வந்து மூணு ஆச்சு, நாலாம் பி வந்து பத்து நாச்சு, அஞ்சு ஆச்சு மாதம் பதினாலு, நாலாம் பி வந்து பதினெட்டு ஆச்சு, ஒன்று பன்னெண்டு ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. அடுத்து நாலாம் சி வந்து முப்பத்தி மூணு ஆச்சு, ஒரு மாதம் அனுப்பி எடுக்குது. அஞ்சாம் நம்பர் வந்து ஐம்பத்தாறு நாச்சு, நாலு ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. அடுத்தது ரெண்டு மாதம் ஆயிரு நண்பா, அறுபது நாலாயிரம். அஞ்சாம் நம்பர் பி வந்து பத்து நாச்சு, அஞ்சு நாச்சு மாதம் பதினாயிரம். அஞ்சாம் நம்பர் சி வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் வந்து மூணு ஆச்சு, ஆறாம் பி வந்து ஒரு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி வந்து ரெண்டு ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏழாம் பி வந்து இருபத்தி நாலு ஆச்சு, எட்டு நாச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் சி வந்து ஒன்று ஆச்சு, எட்டாம் நம்பர் வந்து ஒன்று ஆச்சு, எட்டாம் பி வந்து நாலு ஆச்சு, எட்டாம் நம்பர் சி வந்து பதினாலு ஆச்சு, ஒரு பதிமூணு ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து அஞ்சு ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி வந்து ஆறு ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி வந்து அஞ்சு ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி வந்து முப்பத்தொம்பது ஆச்சு. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிடுது நண்பா. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி வந்து ரெண்டு ஆச்சு, ஜீரோ பார்த்தீங்கன்னா சி வந்து ஆறு ஆச்சு. இன்றைக்கி ஆச்சு ஏ போர்டில் ஏழாம் நம்பர், பி போர்டில் மூணாம் நம்பர், சி போர்டில் அஞ்சாம் நம்பர். எழுநூற்றி முப்பத்தஞ்சு. நேற்று பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தேழுன்னு கொடுத்தாங்க. ஏழாம் நம்பர் சி போர்டில் வந்துச்சு. இன்றைக்கி ஏ போர்டில் கொடுத்து கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. கொடுத்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நூற்றி முப்பத்தேழு மூணு ஏழு ஏபி வந்து பிசி போர்டு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. சரிங்களா? முப்பத்தஞ்சு இங்கே வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஏற்கனவே வந்த நம்பர் தான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னா, அதாவது ஏ போர்டில் மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அடுத்தது ஜீரோ. சரிங்களா? பி போர்டில் நாலாம் நம்பர், ஏழாம் நம்பர், சி போர்டில் ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர். சரிங்களா? முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.